நம்ம கருப்பு நிற கோழியோட பழைய ஐந்து குஞ்சுகளில் ஒரே ஒரு கோழி குஞ்சு மட்டும் வீட்டை விட்டு வெளியே தப்பிச்சு போய் நாய்கிட்ட மாட்டிச்சா பூனைக்கிட்ட மாட்டிச்சான்னு தெரியல, ரெண்டுல ஏதோ ஒண்ணுகிட்ட மாட்டி செத்து போச்சு. இந்த கோழி குஞ்சு தொலைஞ்சு போன அன்னைக்கு ஒரு நாள் முழுவதும் கோழி குஞ்சியை தேடுறதுலே பொழுது போயிடுச்சு. எங்க தெருவில் இருக்கிற வீடுங்கள்லையும் பக்கத்து தெருவில் இருக்கிற வீடுங்கள்லையும் தேடினேன். ஒரு வீட்டில் இப்போதான்ப்பா கோழி குஞ்சு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இங்கே தான் நின்று இருந்துச்சுன்றாங்க. இன்னொரு வீட்டுக்கு போனால் இப்போதான்ப்பா கோழி குஞ்சு பறந்து பின்னாடி வீட்டுக்கு போச்சுன்றாங்க. எல்லாரும் இப்போதான் கோழி குஞ்சை பார்த்தேன்னு வேற சொன்னாங்களா. சரி கிடைச்சிருன்ற நம்பிக்கையில் சாயந்தரம் ஆறரை மணி வரைக்கும் தேடினேன். கடைசி வரைக்கும் கோழி குஞ்சு கிடைக்கவே இல்லை. அப்பவே தெரிஞ்சிச்சு அது அவ்வளோதான். கோழி குஞ்சு கண்டிப்பா என் கண்ணில் பட்டுருந்துச்சுன்னா பிடிச்சிருப்பேன். அடுத்த நாள் காலையில பக்கத்து தெருவில் ஒரு வீட்டு வாசல்ல கோழி குஞ்சு செத்து கிடந்துச்சு. இப்படியே விட்டா ஒவ்வொரு கோழி குஞ்சியா வெளியே பறந்து போய் செத்து போயிரும்னு மின் நாடாவை கோழி குஞ்சுங்களோட ரக்கையில சுத்தி விட்டேன். இதுக்கு முன்னாடி நம்ம ரக்கையை வெட்டின கோழியோட ஆறு குஞ்சுகள்ல ஒரு குஞ்சு தப்பிச்சு வெளியே போயிடுச்சு. எப்படி போச்சுன்னு கேட்டீங்கன்னா, வீட்டுக்கு வரவங்க வீட்டு வாசக்கதவை திறந்து மூடாம அப்படியே திறந்து வச்சுட்டே போயிருவாங்க. தொலைஞ்சு போன அந்த கோழி குஞ்சியை எங்கெங்கேயோ போய் ரெண்டு மணி நேரம் தேடி கடைசியில எய்த்த வீட்டுல இருந்து பிடிச்சிட்டு வந்தோம். ஒருத்தவங்க வீட்டுக்கு போகும்போது தயவு செஞ்சு கதவை திறந்தவுடன் மூடவும்.